அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த தேய்பிறை நாளை எப்படி வழிபட்டா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பிரச்சனைக்கு தீர்வாக அமையும்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த நாளை எப்படி பைரவரை வழிபட்டா பைரவருடைய அருளால உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பலவிதமான மாற்றத்தை நீங்க உணரலாங்க. அந்த வழிபாடு முறையை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையில் உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வழிபாட்டு நாட்கள்ல தேய்பிறை அஷ்டமி ஒரு முக்கியமான நாளுங்க. இந்த நாள்ல அனைத்து சிவன் கோவில்களும் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்துறாங்க. இந்த அஷ்டமி நாள பைரவருடைய தெய்வீக சக்தி பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. அதனாலதான் இந்த நாளை அவருக்கு விருப்பமான மிளகு கலந்த வடை மாலை சாட்சி தயிர் சாதம் உள்ளிட்ட நெய்வேத்தியம் படைத்து வழிபடுறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுடன் இருக்கக்கூடிய குறைகள் கஷ்டங்கள் அனைத்தும் காலபைரவர் தீர்த்து வைப்பார்னு சொல்லப்படுது. இந்த ஐப்பசி மாத தேய்பிறை அஷ்டமி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அமைந்திருக்கு. இந்த நாளை எப்படி வழிபட்டா உங்களுடைய தலையெழுத்து மாறும் என்பதை தான் நம்ம பார்க்க போறோம். பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமி நாள்ல எந்த சுப காரியங்களும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இது ரொம்ப தெய்வீக சக்தி நிறைந்த நாளாக இருக்குதுங்க. ஆன்மீகத்தின் படி பார்த்தீங்கன்னா இந்த நாள் ரொம்ப புனிதமான நாளுன்னே சொல்லலாம். இந்த நாளை பக்தர்களுக்கு துன்பம் தரக்கூடிய தீய சக்திகளை அழித்து பக்தர்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்வை தரக்கூடிய நாளாக அமையுதுங்க. அதனால் தான் அஷ்டமி வழிபாட்டிற்கும் விரதத்திற்கும் இருப்பதற்கு ஒரு ஏற்ற நாளாக நம்ம இனியிலிருந்து எடுத்துக்கலாம். இந்த அஷ்டமி நாளை காலாஷ்டமின்னு கூட சொல்லுவாங்க. இது காலபைரவருக்கு உரியதான காலாஷ்டமி நாளாக வருவதால இந்த நாளை வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறைய தொடங்கும். திதிகளில் பார்த்தீங்கன்னா எட்டாவதாக வரக்கூடிய திதி தாங்க இந்த அஷ்டமி. எட்டு திசைகளையும் காவல் காக்கக்கூடிய தெய்வம் தாங்க இந்த பைரவர். இந்த பைரவருக்கு உரிய நாள் தாங்க தேய்பிறையில வரக்கூடிய அஷ்டமி நாள். இந்த நாளை காலபைரவருடைய முழு அருளையும் பெறுவதற்கு நீங்க எந்த மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ளலாம்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த காலபைரவர் பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, சிவபெருமானுடைய அவதாரமாக சொல்லக்கூடிய ஒரு அவதாரம் தாங்க. காலம்னா நேரத்தை குறிக்கும்ல, அதனால தான் பைரவரையை காலத்திற்குரிய கடவுளாக நம்ம வழிபடுறோம். உலகில கால நேரத்தை கணக்கிடும் இடம்தான் உஜ்ஜயினி நகரம்னு சொல்லுவாங்க. உஜ்ஜயினி நகரம் காலபைரவருடைய ஆதிக்க நிறைந்த பகுதியாகவும் இருக்குதுங்க. இவரே வழிபட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா எவராலுமே மாற்ற முடியாத சொல்லக்கூடிய த தலையெழுத்தை கூட நம்மளால மாற்றி அமைக்க முடியுங்க. என்ன துன்பம், தீராத பிரச்சனை உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் பைரவரிடம் முறையாக நீங்க பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை செய்தா அந்த துன்பம் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை அனைத்து தீர்ப்பதோடு பைரவருடைய அருளும் உங்களுக்கு எப்போது இருக்கும், உங்களுடைய காவல் தெய்வமாக எப்போதுமே உங்களுடன் இருப்பாருங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாத தேய்பிறை அஷ்டமி பார்த்தீங்கன்னா ஆங்கில தேதியின்படி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி இன்று அமைந்திருக்கு. இந்த நாளை வழிபடுவது ரொம்ப நல்லதுங்க. இந்த நாளை பார்த்தீங்கன்னா ராகு காலத்துல பைரவருக்கு விளக்கேற்றினீங்கன்னா ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், ஜாதக கோளாறுகள் அனைத்தும் நீங்கிடும். இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் பார்த்தீங்கன்னா கால பைரவருக்கு நீங்க செவ்வரளி மலர்கள் சூட்டி வழிபடுவது ரொம்ப நல்லது. கால பைரவரையும் சிவனுக்குரிய மந்திரங்களை சொல்லி இந்த நாளை வழிபடுங்க. மாலையில கால பைரவருக்கு பார்த்தீங்கன்னா பூஜை செய்வாங்க. அந்த நேரத்துல பங்கு கொள்வது ரொம்ப நல்லது. இந்த நாளை பிராமணர்களுக்கு உணவளிப்பது மிகப்பெரிய புண்ணிய பலனை உங்களுக்கு சேர்த்திடுங்க. இந்த தேய்பிறை அஷ்டமி நாள பைரவருக்கு வாகனம்னு சொல்லக்கூடிய நாய்களுக்கு, குறிப்பாக கருப்பு நிற நாய்களுக்கு உணவு வழங்குனீங்கன்னா பைரவருடைய மனதை குளிர வைக்க முடியும். தேய்பிறை அஷ்டமியில விரதம் இருந்து பைரவரை வழிபடும் போது பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில செல்வங்களும் மகிழ்ச்சியும் நிலையான இருக்கக்கூடிய ஒரு வழியினை அந்த பைரவர் ஏற்படுத்தி தருவாரு. இந்த நாளை பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி திதி பார்த்தீங்கன்னா எந்த நேரத்துல அமையுதுன்னா இரவு பதினொன்று ஒன்பது மணி முதல் தொடங்கி நவம்பர் பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா பத்து ஐம்பத்தி எட்டு மணி வரை வந்து திதி இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்க சிவபெருமானின் அவதாரம்னு சொல்லக்கூடிய இந்த பைரவரை வழிபடுவது ரொம்ப நல்லது. இந்த அஷ்டமி திதி நேரம் முழுவதும் நீங்க பைரவரை வழிபடலாம். சிவன் ஆலயத்திற்கு சென்று தவறாம பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில தடைகள் அனைத்தும் நீங்கி மன அமைதியை நீங்க பெறலாம். சிவனுடைய சக்திகளை ஒன்றுதாங்க இந்த பைரவர். அவர் பிறந்த தினமே கால பைரஷ்டமின்னு சொல்லுவான். இந்த நாள அஷ்டம லட்சுமிக்காகவும் பைரவரை வணங்கி வழிபட்டிருக்காங்க. இதை செய்யும் அன்னதானத்தையும் சிவபார்வதி வந்து ஏற்பதாகவும் சொல்லப்படுது. இந்த தேய்பிறை அஷ்டமினால வழிபட்டிங்கன்னா பைரவருடைய பரிபூரண அருள் கிடைத்திடுங்க. ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா கோவில்களை சன்னதி பூட்டியதுமே பைரவ சன்னதியில சாவி வைத்துட்டு தான் செல்வாங்களாம். அதை தொட்டவங்களுடைய வாழ்வு முடிந்து போகணும்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர் தாங்க இந்த பைரவர். இவரை வழிபடுவதற்கு உகந்த திதின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேய்பிறை அஷ்டமிங்க. கார்த்திகை அஷ்டமி ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுவாங்க. அபிதாமணி, சிந்தாமணி போன்ற நூலில் பார்த்தீங்கன்னா பைரவருடைய வரலாறும் சொல்லப்பட்டிருக்கு.
தாராகரன் சொல்லக்கூடிய இரவா வரம் பெற்றிருக்கான் ஓர் அசுரன். அவன் பார்த்தீங்கன்னா சிவனிடம் பார்த்தீங்கன்னா முறையிட்டு பூஜை செய்து வரத்தை பெற்றிருக்கான். உயிருக்கு இறப்புண்டு சிவன் ஏதோ ஒரு பொருளால் இறப்பை வேண்டும்படி அவனிடம் சொல்லியிருக்காராம். அதற்கு அவனும் பார்த்தீங்கன்னா ஆங்காரத்தோடு ஒரு பெண்ணை தவிர தன்னை யாரும் அழிக்கக்கூடாதுன்னு வரம் பெற்றானா. பலமிக்க தன்னை பார்த்தீங்கன்னா ஒரு பெண் என்ன செய்து விட முடியும்னு அவனது எண்ணம் பார்த்தீங்கன்னா பல அட்டூழியங்களும் செய்து அவனுக்கு அழியும் கூடிய காலத்தை தந்திருக்கு. தேவர்கள் பார்த்தீங்கன்னா சிவ பார்வதியுடன் முறையிட்டிருக்காங்க. பார்வதி தேவியுமே சிவன் விழுங்கிய ஆழகால விஷத்துல இருந்து கரை படிந்த ஒரு சுடரை உருவாக்கினான். அந்த சுடர் பத்தின ஒரு பெண்ணாக வடிவெடுத்து காலன் படிந்த அந்த பெண்ணுக்கு காளின்னு பெயர் சூட்டினான். காளி தேவி கடும் கோபத்தோடு தாராகுரன் இருக்கக்கூடிய திசை நோக்கி திரும்பினான். அந்த கோபம் பார்த்தீங்கன்னா கனலாக வடிவெடுத்து சூரியனை சுட்டெரித்திருக்கு. பின் பார்த்தீங்கன்னா அந்த கனலே ஒரு குழந்தையாக மாறி காளி அதற்கு பாலூட்டினாளாம். அதன் பின் தாங்க சிவபெருமானின் காளியுமே அந்த குழந்தையை தன் உடலோடு ஐக்கியமாக்கி கொண்டாங்க. அப்போது அவரது உடலை இருந்து காளியால் உருவாக்கப்பட்டது போல எட்டு குழந்தைகள் உருவாயிருக்கு. அந்த எட்டையுமே ஒன்றாக்கிய சிவன் தாங்க அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா பைரவர்னு பெயர் வைத்திருக்காரு. காளி சிவன் ஐக்கியத்துடன் எட்டு மடங்கு சக்தியோடு காலத்தை தன் உடலை அடக்கிய அந்த குழந்தை தாங்க கால பைரவர்னு சொல்லுவாங்க. இந்த கால பைரவரை வழிபட்டீங்கன்னா காலத்தினால் வெல்ல முடியாத அளவு உங்க வாழ்க்கையில மாற்றத்தையும் மகிழ்ச்சியும் தருவாரு. அதனால் தாங்க காவலுக்கு சிவபார்வதி நியமித்திருக்காங்க. அனைத்து சிவ ஆலயங்களும் நீங்க பார்க்கலாம் இந்த பைரவரை. அதே போல காளி தெய்வ கோவில்களும் கால பைரவருக்கு தனி சன்னதி இருக்குது. தெய்வங்களுக்கு பொதுவாகவே காளை, சிங்கம், யானை, மயில் தான் வாகனமாக இருக்கும். ஏன் நீங்க பைரவருக்கு மட்டும் நாய் வாகனம் சொ தரப்பட்டதுன்னு கேட்கலாம். வேதத்தின் வடிவம்னு நாய் வாகனம் சொல்லப்பட்டிருக்கு. நாய்க்கு வேத ஞானின்னு சொல்லுவாங்க. இன்று பைரவருக்கு வடை மாலை, எலுமிச்சை மாலைன்னு அணிவித்து வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்துடுங்க. நவகிரக தோஷங்கள் நீங்க நீங்க சதுர்க்கல பைரவருக்கு செவ்வரளி பூவால ஒன்பது வாரங்கள் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வழிபட்டுவாங்க. வறுமை நீங்க நீங்க தேய்பிறை அஷ்டமினால மாலை நேரத்துல வில்வமோ அர்ச்சனை செய்துட்டு வாசனை நிறைந்த மலர்களால் அஷ்டோந்திரத்தையும் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து பதினோரு வாரம் பத்தின பைரவ தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப நல்லது. நீங்க இழந்த செல்வத்தை திரும்ப பெற வேண்டும்னு நினைச்சீங்கன்னா பதினோரு அஷ்டமிகள்ல பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுவாங்க. பைரவ தீபம் பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லை, மிளகை சிறு மூட்டையாக கட்டி நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் இட்டு தீபம் ஏற்றி வழிபடுவதுங்க. நீங்க சனி தோஷம் நீங்க பைரவருக்கு ஒன்பது சனிக்கிழமையில சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்து நான்கு பைரவ தீபங்கள் ஏற்றி வழிபடலாம்.
திருமண தடை நீங்க ஞாயிற்றுக்கிழமைனால ராகு காலத்துல திருநீறு அபிஷேகம் செய்து மிளகு வடமாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப நல்லது. வீட்டில் நீங்கள் செல்வம் செழிக்க வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த தேய்பிறை அஷ்டமி நாள சதுர்கால பைரவருக்கு சொர்ண புஷ்பம் இல்லைன்னா நூற்றி எட்டு காசுகளை அர்ச்சனை செய்து வழிபடுங்க. அந்த காசுகளை வீட்டில் பணப்பெட்டியில வைத்திடுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று பைரவருக்கு நீங்கள் செவ்வரளி மலை சாற்றி வேண்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில நிம்மதி நீங்க பெறலாம். பைரவருக்கு மிளகு கலந்த சாதத்தையும் தயிர் சாதத்தையும் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது ரொம்ப நல்லது. பைரவருக்கு வடைமாலை சாற்றி வேண்டிக் கொண்டீங்கன்னா வழக்கு முதலான சிக்கல்களை இருந்தும் பிரச்சனைகளை இருந்து நீங்க தீர்வு பெறலாம். பைரவர் வணங்குவதால வறுமையும் பகைவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் நீங்கிடுங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் பெறலாம். தனலாபம் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு சேர்ந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.